Welcome to Tamil hot tube. இன்றைக்கி நம்ம அத்தை வீட்டுக்கு வாடா மருமகனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த கதை அத்தைக்கும் மருமகனுக்கும் நடக்கிற மாதிரி தான் இந்த கதையை வந்து நான் சொல்ல போகிறேன். சரி வாங்க கதைக்குள்ளே வந்து போகலாம். நான் என்னுடைய காலேஜ் விடுமுறைக்கு நான் என்னுடைய அத்தை வீட்டுக்கு வந்து போனேன். இந்த கதையுடைய கதாநாயகி என்னுடைய அத்தை தான். என்னுடைய அத்தை அவளுடைய வயசு 45. ஆனால் 45 வயசுலேயும் என்னுடைய அத்தை ரொம்ப அழகாக இருந்தா. அதுக்கு காரணம் என்னுடைய அத்தை கிராமத்திலே பிறந்து வளர்ந்ததுனால என்னுடைய அத்தை கிராமத்தில் இருக்க நிலத்தில் ரொம்ப வேலை பார்ப்பா. அதனால தான் அவள் இன்னும் அழகாக இருந்தா. என்னுடைய அத்தை வீட்டுக்கு நான் இந்த லீவுக்காக போயிருந்தேன். அப்படி நான் விடுமுறைக்கு என்னுடைய அத்தை வீட்டுக்கு போன போது என்னோடய அத்தை வீட்டில் வந்து நிறைய வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் என்னுடைய அத்தைக்கிட்ட போயிட்டு என்ன அத்தை பண்ணுறீங்க அப்படின்னு வந்து கேட்டேன். அதுக்கு என்னோடய அத்தை, இல்லைடா மருமகனே, ரொம்ப நாளாக பழைய வீட்டிலே தங்கிட்டுருக்கோம், அதனால தான் ஒரு புது வீட்டை வந்து பார்த்துருக்கேன். அந்த புது வீட்டுக்கு போயிட்டு அந்த புது வீட்டுக்கு பால் காய்ச்ச வேண்டியது மட்டும்தான் பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அத்தை வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க. நானும் சூப்பர் அத்தை அப்படின்னு வந்து சொன்னேன். ஆனால் என்னுடைய மாமா என்னுடைய அத்தையை பார்த்து முறைச்சாரு. அப்போது என்னுடைய அத்தை மாமாவை பார்த்துட்டு எதுக்கு முறைக்கிறீங்க இப்போது அப்படின்னு வந்து கேட்டாங்க. அதுக்கு மாமா, நீ பார்த்துருக்க புது வீடு எனக்கு சுத்தமாக பிடிக்கலடி, அதுவும் வாஸ்து கூட சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அத்தையும் மாமாவும் சண்டை போட ஆரம்பித்தாங்க. என்னுடைய மாமாவுக்கு அந்த புது வீடு வந்து பிடிக்கவே இல்லை போல். அதனால் ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பித்தாங்க. என்னுடைய மாமாவை பற்றி சொல்லணுன்னா என்னுடைய மாமா ரொம்ப கோவக்காரரு. என்னுடைய மாமா வெளிநாட்டில் தான் வேலை பார்க்குறாரு. ஆனால் இப்போது என்னுடைய மாமா விடுமுறைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து வந்திருந்தார். ஆனால் இப்போது ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இவங்களோட சண்டையை வந்து நிறுத்த பார்த்தேன். ஆனால் நான் என்ன தான் நிறுத்தினாலும் என்னுடைய அத்தையும் மாமாவும் மறுபடியும் சண்டை போட ஆரம்பித்தாங்க. என்னுடைய மாமா கோவமாக கோச்சிக்கிட்டு நான் வந்து ஊருக்கே போகிறேன் அப்படின்னு வந்து சொன்னார். அதுவும் என்னுடைய மாமாவுடைய லீவு நாள் வந்து இன்னும் முடியவே இல்லை. அவருக்கு ஒரு மாதம் லீவு இருந்துச்சு. ஆனால் அந்த லீவு நாள் முடியறதுக்கு முன்னாடியே என்னுடைய மாமா நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. என்னுடைய மாமா கிளம்புறதுக்கு முன்னாடி என்னுடைய அத்தையை பார்த்து, நீ புது வீட்டுக்கு போகிறல்ல, அந்த புது வீட்டுக்கு என்னை கூப்பிடவே கூப்பிடாத, நான் வரவே மாட்டேன். ஏன்னா எனக்கு அந்த புது வீடு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. உன் இஷ்டப்படி நீயே இந்த பழைய வீட்டை காலி பண்ணிவிட்டு புது வீட்டுக்கு போயிட்டு நீ மட்டும் தனியாக அங்கேயே தங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மாமா என்னுடைய அத்தையை பார்த்து கோவமாக சண்டை போட்டுட்டு என்னுடைய மாமா வெளிநாட்டுக்கு கிளம்பி போயிட்டார். அதனால் அத்தை ரொம்ப சோகமாக இருந்தாங்க. என்னுடைய அத்தை சோகமாக இருக்கிறத நான் கவனித்தேன். நான் அப்படியே என்னுடைய அத்தை பக்கத்தில் உக்காந்துட்டு நான் என்னுடைய அத்தைக்கு ஆறுதல் சொல்ல ஆரம்பித்தேன். அப்போது என்னோடய அத்தை என்கிட்ட வந்து பேச ஆரம்பித்தாங்க. என்னோடய அத்தை என்கிட்ட, டேய் உன்னோட மாமா கோவிச்சுட்டு போனது பற்றி எனக்கு கவலையே இல்லைடா. அவர் எப்போவுமே இப்படி தான்டா, எப்போவுமே இப்படி தான் அடிக்கடி கோவப்படுவார். உன்னோட மாமா ஒரு முடிவு எடுத்தால் முதல்ல வந்து மறுத்து பேசுவார்டா. அந்த முடிவு வந்து தப்புன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் நான் என்ன செய்கிறேனோ அதுதான் கரெக்டு அப்படின்னு அதுக்கப்புறமா ஒத்துக்குவார்டா அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அத்தை வந்து சொன்னாங்க. எனக்கு என்னோடய அத்தை இப்படி பேசினது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்ன இது, மாமா பெரிய கோவக்காரர்னு நினச்சேன், ஆனால் அத்தை சொல்கிறத ஒத்துக்குவாங்கன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய அத்தை கிட்ட, அத்தை மாமா வந்து கோவக்காரராச்சே, அவர் எப்படி ஒத்துக்குவார் அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு என்னோடய அத்தை, டேய் உன்னோட மாமாவோட கோவம் எல்லாம் பழகி போச்சுடா எனக்கு. உன்னோட மாமா இப்படி என்ன தான் கோவப்பட்டாலும் நான் உன்னோட மாமாவை வந்து கன்வின்ஸ் பண்ணிடுவேன்டா. உன்னோட மாமாவை வந்து சிரிக்க வச்சிடுவேன். உன்னோட மாமாவை நான் பழையபடி மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அத்தை வந்து சொன்னாங்க. அப்படியா அத்தை, சரி அத்தை, அப்புறம் எதுக்கு நீங்கள் சோகமாக உட்காந்துட்ருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்டேன். அதுக்கு என்னோடய அத்தை, டேய் உன்னோட மாமா இல்லாமல் வேனை வாடகைக்கு பிடிச்சி அங்கே போயிட்டு பழைய பொருட்கள்லாம் இறக்கி வைக்கணும், அதுக்கப்புறம் வீடு வந்து பால் காய்ச்சணும், இந்த எல்லா வேலையும் செய்யணும், அதான்டா கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரில, நான் வேற ஒரு பொம்பளை, தனியாளாக எப்படிடா இதெல்லாம் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அத்தை வருத்தத்தோடு என்கிட்ட வந்து சொன்னாங்க. அப்போது நான் என்னுடைய அத்தையை பார்த்து, ஐயோ அத்தை இதுக்கு தான் ஃபீல் பண்ணுறீங்களா? அதெல்லாம் இப்போ கஷ்டமே இல்லை அத்தை, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அத்தை. இப்போது ஃபோன்லேயே எல்லாத்துக்குமே ஆள் இருக்காங்க அத்தை.
அதுவும் நம்ம ஃபோன்லேயே வீடை வந்து மாற்றணும் அப்படின்னு வந்து சொன்னால் அவங்களையே எல்லாத்தையுமே பேக் பண்ணிவிட்டு புது வீட்டில் கொண்டு வந்து இறக்கி அடுக்கி வச்சுருவாங்க அத்தை. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அதை எல்லாத்தையும் மருமகன் நான் பார்த்துக்கிறேன் அத்தை. அத்தை, நீங்கள் மாமா கோச்சிக்கிட்டு போயிட்டார்ல, நீங்கள் மாமாவை மட்டும் கன்வின்ஸ் பண்ணுங்க அத்தை. மாமாவுக்கு இந்த வீடை வந்து பிடிக்க வைங்க, வேறு எதுவும் நீங்கள் பண்ண வேணாம். நீங்கள் அமைதியாக இருங்க, எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன். மாமா செய்ய வேண்டிய எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நான் அத்தைக்கு தைரியம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் நான் அத்தையை பார்த்து கண்ணடித்தேன். அதுக்கு அத்தையும் சந்தோஷமாக என்கிட்ட சூப்பர்டா, இதுக்கு தான் இப்படி ஒரு மருமக பிள்ளை எனக்கு வேணுங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அத்தை பாசமாக என்கிட்ட சொன்னது மட்டும் இல்லாமல் என்னுடைய அத்தை என்னை பார்த்துட்டு, டேய் உனக்கு கட்டி வைக்கிறதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை கூட என் வயிற்றுல உருவாகாமல் போயிடுச்சேடா. எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை மட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பிள்ளைய உனக்கு தான்டா கட்டி வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அத்தை ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுக்கு நான் என்னுடைய அத்தையை பார்த்துட்டு, அத்தை போங்க அத்தை நீங்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே வெக்கப்பட்டேன். அப்போது என்னுடைய அத்தை என் பக்கத்தில் வந்து, ஐயோ பாரா என் மருமகனுக்கு வெக்கத்தை அப்படின்னு சொல்லி என்னுடைய அத்தை என்னை வந்து சீண்ட ஆரம்பித்தாங்க. நானும் என்னுடைய அத்தைக்கிட்ட, அத்தை சும்மா இருங்க அத்தை, என்ன ஏன் அத்தை இப்படி கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னுடைய அத்தைக்கிட்ட வந்து கேட்க ஆரம்பித்தேன். என்னுடைய அத்தை என்கிட்ட, டேய் மருமகனே உன்னோட மாமாவையும் நான் இப்படி தான் வழிக்கு கொண்டு வருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அத்தை வந்து என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை. நான் என்னுடைய அத்தையை பார்த்து, அத்தை என்ன அத்தை சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு வந்து சொன்னேன். டேய் உனக்கு இன்னுமா புரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க. நிஜமாக புரியல அத்தை அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு என்னோடய அத்தை, சரிடா நான் உனக்கு அப்புறம் புரிய வைக்கிறேன், நாளைக்கு காலையில் நாம் புது வீட்டுக்கு போகிறோம், அங்கே புது வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்க வேலையை வந்து ஆரம்பிக்கணும்டா, எல்லா ஏற்பாடையும் நீயே பண்ணிடு, நாம் ஜோடியாக புது வீட்டுக்கு போய் அங்கே பால் காய்ச்சி, மாமா வேற பக்கத்துலேயே இல்லை, அதனால் என்னுடைய மருமகன் சிங்கம் போல் நீ இருக்க, அதனால் நீ தான் மாமா இடத்துல இருந்து எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக என்னுடைய அத்தை என்கிட்ட வந்து சொன்னாங்க. நானும் அத்தையை பார்த்து சரி அத்தை அப்படின்னு வந்து சொன்னேன். என்னுடைய அத்தை என்கிட்ட, மாமா இடத்துல இருந்து நீ தான் எல்லா வேலையும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் கொஞ்ச நேரம் கழித்து என்னோடய அத்தைக்கிட்ட, சரி அத்தை, மாமா வந்து ஏற்கனவே கோவமாக இருக்கார், எப்படி அவரோட கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுவீங்க அப்படின்னு வந்து அத்தைக்கிட்ட வந்து கேட்டேன். அதுக்கு என்னோடய அத்தை, டேய் உன்னோட மாமாவோட கோவம் எல்லாம் ஒரு நாள் தான்டா இருக்கும், அதுக்கப்புறம் உன்னோட மாமா வந்து கூல் ஆகிடுவார், அதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் பண்ணுவேன், உன்னோட மாமாவை பார்த்து ஒரு கண் அடிப்பேன், கண் அடித்தா போதும்டா உன்னோட மாமா எல்லாத்தையும் மறந்துடுவார், ஒரு வயசு பையன் உன்கிட்ட இதெல்லாம் நான் சொல்கிறேன், இதை பற்றி நீ வெளியே யார்கிட்டையும் சொல்லிடாதடா, ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அத்தை வந்து என்கிட்ட கேட்டாங்க. நான் என்னோடய அத்தை கிட்ட, ஐயோ அத்தை என்ன அத்தை இதெல்லாம் சின்ன விஷயம் அத்தை, இதை போய் சொல்லுவேண்ணா. அதுக்கு என்னோடய அத்தையும், எஸ்டா செல்லம், நீ ரொம்ப மெச்சூர்டுன்னு எனக்கு தெரியும், நீ நல்லா வளர்ந்துட்ட, நல்லாவும் பேசுகிற, நான் உன்னை நம்புகிறேன், எனக்கு என்ன பயம்னா வெளியாட்களுக்கு இது வந்து தெரியக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. நானும் என்னோடய அத்தை கிட்ட சரி அத்தை அப்படின்னு வந்து சொன்னேன். 45 வயசு பொண்ணு கண்ணடிச்சா எல்லாம் ஏதாச்சும் தப்பாக பேசுவாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து சொன்னாங்க. நான் என்னுடைய அத்தையை பார்த்து, அத்தை உங்களுக்கு 45 வயசா, உங்களை பார்த்தா அப்படிலாம் தெரில அத்தை, ஏதோ காலேஜ் படிக்கிற பொண்ணு மாதிரி தான் அத்தை இருக்கீங்க இப்பயும் அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு என்னோடய அத்தை வெக்கப்பட்டுக்கிட்டே, சரிடா கண்ணா தேங்க்ஸ்டா அப்படின்னு வந்து சொன்னாங்க. நான் இப்போ போய் உன்னோட மாமாவை வழிக்கு கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அத்தை அவங்களோட ரூமுக்கு லேப்டாப் எடுத்துக்கிட்டு போனாங்க. எனக்கு புரிய ஆரம்பித்தது, அத்தை மாமாவுக்கு வீடியோ கால் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரிய ஆரம்பித்தது. என்னோடய அத்தை வீடியோ காலில் கூப்பிட்டதுக்கப்புறம் என்னோடய மாமா முதல்ல பேசுகிறதுக்கு விரும்பவே இல்லை. அவங்க நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், அதனால் அப்புறமா பேசு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் அத்தை கேட்காம முக்கியமான விஷயம் இப்போவே பேசலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கு என்னோடய மாமா, விஷயத்த சீக்கிரம் சொல்லி தொலை, எப்படியும் நீ நினச்சதை தான் சாதிக்க போகிற, அப்புறம் எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு மாமா மெதுவாக இறங்கி வர ஆரம்பித்தார். அப்போது என்னுடைய அத்தை அவங்களுடைய அஸ்திரத்தை ஏவ ஆரம்பித்தாங்க. என்னுடைய அத்தை மாமா கிட்ட, உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா விடுங்க, உங்களுக்கு இஷ்டம் இல்லாத விஷயத்த நான் எது பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்த பிறகு வேறு வீட்டை வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து சொன்னாங்க. என்னுடைய அத்தை அப்படி சொன்னதும் மாமா அத்தைக்கிட்ட, அதுக்காக இன்னொரு டைம்லாம் லீவு போட்டு வந்து புது வீட்டெல்லாம் பார்க்க முடியாது, உனக்கு தான் அந்த வீடு பிடிச்சிருக்குல்ல, உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே தான், ஏன்னா நீ தானே அங்கே தங்க போகிற, நான் கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி அப்பப்போ லீவுக்கு மட்டும்தான் வரப்போகிறேன், அதனால் உனக்கு பிடிச்சதை நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய மாமா வந்து சொல்ல ஆரம்பித்தார். அப்போ தான் எனக்கு புரிஞ்சது, என்னுடைய மாமாவுடைய கோவம்லாம் 2-3 நாளைக்கு தான் இருக்கும் போல். அதுவும் என்னோடய அத்தை என்ன சொன்னாலும் என்னுடைய மாமா அப்படியே செய்வார் போல். என்ன தான் என்னுடைய மாமா கோச்சிக்கிட்டு போனாலும் 2-3 நாள் கழித்து அவருடைய கோபம் வந்து தணிஞ்சிடுச்சு. இப்போது என்னுடைய அத்தை சொன்ன மாதிரியே புது வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. என்னுடைய அத்தையும் மாமா கிட்ட சிரிச்சுக்கிட்டே தான் சொல்லுங்களேன் புது வீட்டுக்கு போகிற விஷயத்தை பற்றி அப்படின்னு வந்து சொன்னாங்க. என்னுடைய மாமாவும் சிரிச்சுக்கிட்டே சரிடி புது வீட்டுக்கே போ அப்படின்னு வந்து சொன்னார். அதுக்கப்புறம் என்னோடய அத்தை மாமா கிட்ட சரிங்க, நான் என்னோடய மருமகன் கோபியை வச்சுக்கிட்டே எல்லா வேலையும் பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கு மாமாவும் ஓகே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அத்தை மாமாவை பார்த்து கண்ணடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த ரூமை விட்டு வெளியே வந்துட்டேன். அப்போது தான் எனக்கு புரிய ஆரம்பித்தது, என்னுடைய அத்தை மாமாவை 2-3 நாளில் எப்படி கன்வின்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போது தான் புரிய ஆரம்பித்தது. என்னுடைய அத்தை கொஞ்ச நேரம் கழித்து அந்த ரூமை விட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்துட்டு என்னோடய அத்தை என்கிட்ட அவ்வளோதான்டா மாமா வந்து ஃப்ளாட் ஆகிட்டாரு அப்படின்னு வந்து சொன்னாங்க. உன்னோட மாமா இப்படி தாண்டா, எதுவாக இருந்தாலும் கோவப்படுவார், ஆனால் 2-3 நாளில் சமாதானம் ஆயிடுவார், இப்படி தான் நான் எல்லா காரியத்தையும் சாதிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அத்தை வந்து என்கிட்ட சொன்னாங்க. நானும் என்னோடய அத்தை கிட்ட சூப்பர் அத்தை அப்படின்னு வந்து சொன்னேன். என்னோடய அத்தையும் என்கிட்ட வாடா மருமகனே, நீ தான் நாளைக்கு எல்லா வேலையும் செய்யணும், நாளைக்கு நாம் 2 பேரும் ரகசிய புருஷன் பொண்டாட்டியாக புது வீட்டுக்கு போயிட்டு நாம் எல்லா விசேஷங்களையும் நாம் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அத்தை வந்து சொன்னாங்க. நானும் சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அத்தையை பார்த்து கண்ணடிக்க ஆரம்பித்தேன். இதோட இந்த கதை வந்து முடிஞ்சது. இதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் என்ன நடந்திருக்கும் அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இதே மாதிரி நிறைய கதைகள் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து கொடுக்குறேன். அதுக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் முழு கதைகளை வந்து வாங்கிக்கோங்க. நன்றி.